ரொம்ப நாள் கழிச்சு ஷீல்டு ஃபங்க்ஷன் நடக்குது. ஏன்னா தமிழ்லையும் சரி எல்லா இண்டஸ்ட்ரியிலையுமே ஷீல்டு ஃபங்க்ஷன் வந்து டோட்டலாகவே இப்போ காணாமல் போயிடுச்சு. 100 நாள் படம் ஓடுறதோ இல்லை 50 நாள் ஓடுறதோ 75 நாள் ஓடுறதோ இன்றைக்கி ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. அதுக்கு பல காரணங்கள். அதில் ஒரு 2-3 முக்கியமான காரணம் நம்ம தியேட்டர்ஸோட குவாலிட்டி. இப்போ ஆந்திராவும் இங்கேயும் பார்த்தீங்கன்னா தியேட்டர் குவாலிட்டி வைஸ் நம்மளுது ரொம்ப ரொம்ப பேடாக இருக்குது. கவர்மெண்ட் சைடும் கொஞ்சம் பெர்மிஷன்ஸ் வந்து ஸ்பீடாக தரணும். அப்போ தான் இன்வெஸ்டர்ஸ் வருவாங்க, தியேட்டர் கட்டுறதுக்கு ஆட்கள் வருவாங்க, புது புது கம்பெனிஸ் வருவாங்க. ஸோ தியேட்டர்ஸ் டெவலப் ஆச்சுன்னா ரெவன்யூ பெட்டராக இருக்கும், ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம் piracy ஆஸ் யூஷுவல். ஸோ இதே படம் ஒரு கார்த்திக் நரேனோட ஃபாதரே இன்வெஸ்டர், இதில் அவங்க ரிஸ்க் எடுத்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. நியாயமாக வந்து இது வேற ஒரு இண்டஸ்ட்ரியில், இது ஒரு மலையாளம் இண்டஸ்ட்ரியிலையோ இல்லை கன்னடமாக இருந்தாலும் சரி, இப்போ கன்னடமெல்லாம் ரொம்ப சின்ன இண்டஸ்ட்ரின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் ஒரு படம் நல்ல நல்ல படம்னு பேர் எடுத்துட்டா 30-35 crores share வரக்கூடிய அளவுக்கு கன்னட இண்டஸ்ட்ரி வந்து டெவலப் ஆகிடுச்சு. என்ன ரீசன்னா piracy கிடையாது. தெலுங்கு இண்டஸ்ட்ரியும் அதே மாதிரி. இப்போ இதே அப்ரிஷியேஷன், இதே குவாலிட்டி ஒரு தெலுங்குல ஒரு படம் ஒரு புது டைரக்டர் வந்து பண்ணியிருக்காரு, ஒரு புது டீம் ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இன்னைக்கு என்ன கார்த்திக் நின்றுச்சோ எனக்கு தெரியல, அக்கௌண்ட்ஸ் தெரியல. பட் இதை விட ஒரு 10 கோடி ரூபாய் ஜாஸ்தி எடுத்துகிட்டு போவாங்க இப்போ தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் இந்த படம் வந்திருந்ததுன்னா. ஸோ அப்போ எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு புது டேலண்ட் வர்றதுக்கும் சரி, இருக்கிற இண்டஸ்ட்ரியும் சரி நசுங்கிட்டே இருக்கு. அது ஒருத்தர் ரெண்டு பேரோட லாபத்துக்காக அது போயிட்டுருக்கு. ஸோ இந்த சுச்சுவேஷன் வந்து மாறி கண்டிப்பாக ஒரு இன்வெஸ்டர் ஃப்ரெண்ட்லி என்விரான்மெண்ட் தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு வர்றதுக்கு ஆஸ் அ பார்ட் ஆஃப் ப்ரெஸ்ஸும் சரி எல்லாருமே we are someway directly or indirectly associated with the industry. இந்த இண்டஸ்ட்ரி மேலே நம்மளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு லவ் இருக்குது. ஸோ எல்லாருமே சேர்ந்து நாளைக்கு இந்த ஒரு பெட்டர் சுச்சுவேஷனை உருவாக்குறதுக்கு நம்மளுடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கணும்.